வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்சுவலி நான் ஊரில் இல்லை, மோஸ்ட் ஆஃப் it முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி மார்க்கெட் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு பேசலாம்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மார்க்கெட் இன்றைக்கி இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே கீழே விழுந்தது. ஆக்சுவலி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸுன்னு சென்செக்ஸில் சொல்கிறாங்க. ஆக்சுவலி it was less. அப்படின்னா க்ளோசிங் பாயிண்டில் வந்து அறநூறுக்கு மேலே இருந்தது. கடைசி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆவரேஜ்னால அதை ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஆக்கினாங்க. ஃபைவ் எயிட்டி சிக்ஸாக சிக்ஸ் தேர்ட்டியான்னு டசன்ட் மேக் டிஃப்ரென்ஸ். மார்க்கெட்டில் இன்றைக்கி விழுந்தது. அதே மாதிரி twenty four thousand five fifty கீழே கடைசி ட்ரேட் இருந்தாலும் twenty four thousand five sixty ஃபைவ்னு மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஆவரேஜ் பண்ணி. இன்னும் எஃப்ஐஐஸ் விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி பல மாருதி ரிசல்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஆக்சுவலாக சன்ஃபார்மா பற்றி பேசணும்னு நினச்சேன். சன்ஃபார்மாவோட நெட் ப்ராஃபிட் இருபது பர்சன்ட் டவுன். இன்றைக்கி வந்து ஒரே சன்ஃபார்மாவை அடிச்சிருக்காங்க. இது மாதிரி ஓவராலாக நான் சொன்ன மாதிரி ஓவர் ஹைப் பண்ணி ஏர்னிங்ஸ் சூப்பராக இருக்கும்னு மார்க்கெட்டை ஏற்றிருக்காங்க. அதானி என்டர்பிரைசஸோட ப்ராஃபிட் வந்து forty nine percent down coal trading பிஸ்னஸ்னால. அதே மாதிரி வேதாந்தாவோட ப்ராஃபிட்டும் அடிபட்டு இருக்குது. வேதாந்தா நான் முன்னாடியே லாங் பிஃபோர் வைஸ்ராய் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே அது ஒரு பான்சி ஸ்கீம்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னும் வீக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரம்ப்பு இன்னும் போட்டுக்கிட்டே இருக்கார் trade tariffs. First effect Ford Motor Company வந்து சொல்லிட்டாங்க, இந்த குவார்ட்டரில் அவங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் லாஸ்ன்னு. அதை ஃபுல் அண்ட் ஃபுல் டேரிஃபால் ப்ளேம் பண்ணாங்க. நாங்கள் காரை வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணல, ஆட்டோ பார்ட்ஸ் எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்து நாங்கள் அதை வச்சு இந்தியாவில் அமெரிக்காவில் நாங்கள் கார்ஸ் பண்ணோம். இருந்தாலும் எயிட் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் எங்களுக்கு நஷ்டம், ஏன்னா காஸ்ட்டை வந்து நாங்கள் பாஸ் பண்ணலன்னு. இதே தான் ஜிஎம்க்கும் ட்ரூ, மற்ற கார் மேக்கர்ஸ்க்கும் ட்ரூ. புது கார் விலை ஏறி தான் யூஸ் கார்ஸ் விலை ஏறும். அப்போது இன்ஃப்ளேஷன் திரும்பி மூணு பர்சன்ட்டுக்கு மேலே போயிடும். செப்டம்பர் ரேட் கட் ரொம்ப கஷ்டம். அப்படியே செப்டம்பரில் ரேட் கட் வந்தாலும் நவம்பர் டிசம்பரில் ரேட் கட்டு அதுக்கு மேலே வராது. இதுக்கு மேலே ரேட் கட் புஷ் பண்ணோம்னா இது ட்ரெண்டு கரெக்டாக இருந்ததுன்னா அடுத்த ஜூனுக்கு மேலே தான் ரேட் கட் வரும். Four point two five to four point ஃபைவ்லேருந்து four to four point two five போகிறது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆர்பிஐயாலேயும் ரேட் கட் பண்ண முடியாது. ஏன்னா ரூபா அதி பாதாளத்துக்கு போய் எண்பத்தேழு நாற்பத்தஞ்சுன்னு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கன்சிஸ்டண்ட்டாக பேங்க்கில் ரிசர்வ் பேங்க் வந்து டாலர் விற்றுட்ருக்காங்க. பட் அது காப்பாற்ற முடியல. இன்னைக்கு கோல்டோட விலை nine thousand one fifty. U S மார்க்கெட்ஸில் இருபது டாலர் இறங்கி இருந்தது. ஆனால் இங்கே ரூபா இறங்கினதுனால இதை நம்மளால் காம்பன்சேட் பண்ணி ஃபாலை குறைக்க முடிஞ்சுது. இந்த ரூபாவோட மேலே இருக்கிற ப்ரெஷர் கண்டினியூஸாக இருக்கும். ஏன்னா நாலாவது மாதம் கண்டினியூஸாக எஃப்ஐஐ விற்றுட்ருக்காங்க. எஃப்ஐஐ வந்து ஒரு லூப்பில் விற்றுட்ருக்காங்க. ரூபா மார்க்கெட்டும் ஏறலை, ரூபாவும் வீக்காக இருக்குது. So twenty six thousand two fifty தாண்டி நாம் வந்து போனால் தான் அது பழைய பீக்குக்கு போகும். செப்டம்பர்லேருந்து இது வரைக்கும் மார்க்கெட்டை அதை தாண்டலை. இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் பெருசாக ரிட்டர்ன் இருக்காது லார்ஜ் கேப்பில். ஸ்மால் கேப்பு விழச்ச லார்ஜ் கேப்போட ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழும். அதனால் இந்த ஓவராலாக நியூஸை பார்க்கறச்ச நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். இன்னும் இறங்கத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது இன்னும் லேட் ஈவினிங் நேற்றே ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் இன்றைக்கி ஊரில் இல்லை. மார்க்கெட் வந்து நேற்று என்ன ஆச்சுன்னா நூற்றி ஐம்பது பாயிண்ட் மைனஸில் இருந்து நான் பேசுகிறச்சேன். அதுக்கப்புறம் நண்பர்களெல்லாம் வச்சு பம்ப் அடித்து மார்க்கெட்டை கஷ்டப்பட்டு ஏற்றினாங்க ஐம்பது பாயிண்ட் வரைக்கும். அதுக்கப்புறம் என்னடான்னா ரெண்டு மணிக்கு யூரோப்பியன் யூனியன் மார்க்கெட் திறந்த உடனே பொத்துன்னு போட்டு ஒரே அடி எண்பத்தெட்டு பாயிண்ட்டு. பாவம் எவ்வளோ இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் காசை கோல் விட்ருப்பீங்கன்னு தெரியாது. இதனால தான் சொல்கிறது ட்ரேட் பண்ணாதீங்கன்னு. ரீசெண்டாக ஒரு வீடியோவை பார்த்தேன், தேபாஷிஸ் பாசு போட்டிருந்த வீடியோ. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுங்கிறது வெறும் சூதாட்டம் மார்க்கெட்டுங்கிறாரு. ஏன்னா ஒரிஜினலாக நீங்கள் டி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா உங்கள் பொசிஷனை ஹெட்ஜ் பண்ணக்கூடிய மார்க்கெட்டாக இருக்கணும். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ninety percent of the options and futures வந்து Nifty, Bank Nifty அண்ட் ரொம்ப மைனர் போர்ஷன் வந்து ஃபின் Nifti, அதாவது ஃபைனான்ஸ் Niftiயில் இருக்குங்கிறாரு. அப்போ இது ஒரு ப்ராப்பர் ஹெட்ஜிங்கே கிடையாது, சூதாட்டம் தான். ஆனால் SEBI வந்து பார்த்துட்டு சும்மா இருக்குன்னு நான் தான் சொல்கிறேனே. SEBI ஏன் சும்மா இருக்குது? SEBIக்கு ஃபீஸு, புரோக்கருக்கு புரோக்கரேஜ், என்எஸ்சிக்கு ரெவென்யூ, அம்மையாருக்கு டேக்ஸு. அதுக்கப்புறம் யார் நட்டமானாலும் என்ன கவலை? ஒரு கவலையும் கிடையாது. சும்மா சிகரெட்டு பிடித்தா உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு ஒரு படம் போடுற மாதிரி நீங்கள் வந்து நூறில் தொண்ணூத்தொம்பது பேருக்கு நட்டம் ஆகிடணும், பரவாயில்ல அப்படின்னு ஒரு கடனை வாங்கியாவது மூணு கார்டு சீட்டு ஆடணும்னு ஓடி வந்துடுறாங்க. என்னடானா ஜெயின் ஸ்ட்ரீட்டு இன்னைக்கு திரும்பி இந்தியாவுக்குள்ளே வந்துட்டான். இப்போ என்ன சொல்கிறான், உங்கள் நோட்டீஸுக்கெலாம் பதில் சொல்கிறதுக்கு எனக்கு டைம் போடல, திரும்பி ஆறு வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்டிருக்கான். முதல்ல இருபது நாள் நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க, இருபது நாளில் பதில் சொல்ல முடியாதுன்ட்டான். அதுக்கப்புறம் ஆறு வாரம் எக்ஸ்ட்ரா கேட்டான். SEBI இன்றைக்கி நாலு வாரம் டைம் கொடுத்துருக்கு, முந்நூறு எக்ஸ்டென்ஷன் கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா மங்காத்தா ஆடி துட்டு வர வரைக்கும் மற்றதெல்லாம் ஓகே.
பார்த்து அடிப்பா, ஒரேடியாக மொட்டை அடிச்சிடாத, அப்புறம் திரும்பி நாங்கள் கடன் கொடுத்து நட்டம் ஆக முடியாதுங்கிற மாதிரி இருக்குது இவங்க சொல்கிறது. இதில் இன்னொரு டெவலப்மெண்ட்டு, அதனால தான் நான் டீட்டெயில்டாக பேசினேன். நுவுமான்னு ஒரு புரோக்கர், ஆஹா புதுசாக இருக்கிற பேருன்னு நினச்சிடாதீங்க, அப்பப்போ நாங்கள் பேரை மாற்றிடுவோம். அப்புறம் எங்கள் பழைய பேரெல்லாம் நீங்கள் மறந்துடணும்ல, அதுக்காக இந்த கம்பெனி பேர் Edelweiss. அந்த Edelweiss Finance ப்ராப்ளம் வந்தோடனே பல பேரை மாற்றிக்கிட்டாங்க, பலத்தை விற்றுட்டாங்க. இந்த நுவமா தான் ஜெயின் ஸ்ட்ரீட்டோட பெரிய புரோக்கர். எக்கனாமிக் டைம்ஸ் என்ன சொல்கிறான்னா, நுவமா மேலே இன்கம் டேக்ஸ் ரைடு. மக்கள் பணத்தை எப்படியா திரும்பி வாங்கி கொடுப்போம்னு இல்லை, இதில் ஏதோ நீ ரொம்ப லாபம் சம்பாதிச்சிட்ட, அவன் நாலாயிரம் கோடி சம்பாதிச்சிருந்தா நீ எவ்வளோ சம்பாதிச்சிருப்ப, அது நீ இன்கம் டேக்ஸ் கட்டினியா அப்படின்னு பார்க்கறதுக்கு அம்மையார் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நுவுமாக்கு பாவம் இன்கம் டேக்ஸு. என்ன ப்ராப்ளமு? ஜெயின் ஸ்ட்ரீட் மேக்ஸிமமாக அங்கே தான் மங்காத்தா விளையாடினான். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிற கருத்தோடு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் பணத்தை உள்ளே விட்டீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க, நானும் காணாமல் போயிடுவேன். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே இருப்போம். இன்றைக்கி வந்து டிஃபன் காஃபி ரேஞ்சு தான். அதனால் இதுக்கு மேலே எங்கேயாவது நம்ம இப்போ இறங்கி சுற்றினோன்னு வைங்க, பால் தோனிக்கிட்ட இருக்கும், நம்ம பாதி பிச்சில் இருப்போம். அதுக்கப்புறம் ஐயோ ஐயோன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் கம்மியாக கேர்ஃபுல்லாக ஆடுங்கிறதுக்கு தான் இவ்வளோ சொல்கிறேன். அதனால் இன்னியோட முக்கிய செய்திகளை பார்ப்போம். டாடா மோட்டார்ஸ் இன்னும் பெருசாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி ரெண்டாக பிரிஞ்சப்புறம் ரைட்ஸ் இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ரைட்ஸ் இஷ்யூ வச்சு தான் நாற்பது பர்சன்ட் பணத்தை ரெடி பண்ண போகிறோம், மீதி அறுபது பர்சன்ட் தான் கடன், எவ்வளோ ஈக்விட்டி எவ்வளோ ரைட்ஸு அப்படிங்கிறத அப்புறமா பேசிக்கலாம். ஆனால் Tata commercial vehicle fourth largest player in the world ஆகிடும். எஸ்பெஷலி எல்சிவியில் ஐஷருக்கும் வோல்வோக்கும் நாங்கள் விட்ட மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு இவங்க பவர் ட்ரெயினும் இன்ஜினும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவிலையும் இவங்க ரொம்ப நாள் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்களுக்கும் ஏஞ்சலி ஃபேமிலிக்கும் பல வருஷம் ரிலேஷன்ஷிப் இருக்குது. இன்றைக்கும் ஃபியட்டோட எங்கள் ஜாயிண்ட் வெஞ்சர் இருக்குது. ஃபியட் எங்கள் பிளான்ட்டில் தான் ரெடி ஆகி போகுது. எந்த கம்பெனி எக்ஸ்ஆர் விற்குதோ அதே மாதிரி ஃபியட்டில் எங்கள் முன்னாள் சேர்மன் ரத்தன் டாட்டாவும் போர்டு மெம்பராக இருந்தார். அதனால் எங்களுக்குள்ள ஹிஸ்டாரிக் லாங் டேர்ம் டைஸ் இருக்குது. இதை நாங்கள் பல வருஷமாக இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோன்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதனால் இந்தியாவில் இம்மிடியட்டாக டிமாண்ட் இல்லாட்டாலும் முன்னாடியே பிளான் பண்ணி என்னெல்லாம் கேப்பபிலிட்டிஸ் இருக்கும்னு பார்க்குறாங்களே. முதல்ல சினர்ஜி வந்து லாட்டின் அமெரிக்கன் மார்க்கெட்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இத்தாலியன் வண்டினால் பிரேசில், அர்ஜென்டினா அந்த ஊர்லலாம் சேல்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஜேஎல்ஆர் எப்படி ஒரு குளோபல் பிளேயராக மாறிச்சோ அதே மாதிரி டாடா கமர்ஷியல் வெஹிக்கிளும் ஒரு குளோபல் பிளேயராக மாறுறதுக்கு இது இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் ஆகிடும்.
டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக பிரிஞ்சிருந்தா அப்படி பெரிய கம்பெனியாக இல்லாமல் சின்ன கம்பெனியாக இருக்கும். ஏன்னா J L R turn over ஃபுல்லாக பேசஞ்சர் வெஹிக்கிளில் போயிடும் அப்படிங்க இல்லாமல் இதுலேயே பயங்கரமாக டேர்ன் ஓவர் வரும் அப்படிங்கிறது தெரியுது. இபிஎஸ்ஸுக்கு உடனே இதில் பெனிஃபிட் வராது. அதனால தான் மார்க்கெட்டை இதை நாலு பர்சன்ட் அடிச்சிருக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் தான் இதோட லாபம் நம்மளுக்கு தெரியுங்கிறத டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் கிளியராக சொல்லிட்டாங்க. அதனால் இது ஒரு லாங் டேர்ம் கேம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள் சொல்லிட்டாங்க. இதுக்கு என்எஸ்டிஎல் பற்றி பல பேர் கேட்டிருக்கீங்க. என்எஸ்டிஎல் பற்றி நான் சொல்லிடுறேன். சிடிஎஸ்எல்ல பதினெட்டு மடங்கு காசு வந்துடுச்சு, அதனால் என்எஸ்டிஎல்ல வருமா அப்படிங்கிற கேள்வி. சிடிஎஸ்எல் பப்ளிக் இஷ்யூ வரச்ச அது எயிட்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸில் வந்திருக்கு. இப்போது இப்போ ரஃப்பாக சொல்கிறாங்க ஃபிஃப்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ்க்கு மேலே தான் இந்த கம்பெனியோட இப்போ ஐபிஓ ப்ரைஸே கொடுத்துருக்காங்க. லோ லிஸ்டிங் கெயினெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறவங்க ஆபாய ஸ்வாகா இந்திராய ஸ்வாகான்னு பண்ணிட்டாங்க. அதனால் உங்கள் டேபிளில் ஒன்றும் கிடையாது. அதனால் ஃபோர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆனாலும் உங்களோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்கு. அம்மையார் கண்ட்ரோல் பண்ணுற ஐடிபிஐ பேங்க்கு, அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சியும் காசு வேணும்னு அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் பத்து பத்து பர்சன்ட் இந்த ஸ்டாக்கை விற்றுருக்காங்க. நல்ல படத்தை காமிச்சு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே இந்த ஸ்டாக்கை விற்றதா பேச்சு. ஆனால் லிஸ்டிங் ப்ரைஸே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும், ஐபிஓ ப்ரைஸே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்னு படம் காமிச்சு விற்கப்பட்டது. ஆனால் என்ன ஆச்சுன்னா இப்போ மார்க்கெட் வீக் ஆகிடுச்சு, எப்படியாவது லிஸ்ட் ஆகணும்னு வெறும் எட்நூறுரூவாயில் இந்த போட்டாங்க. இப்போது தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்ததுன்னா பெரிய லிஸ்டிங் கெயினு கிடையாது. ஆல்ரெடி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கின ரீட்டைல் இன்வெஸ்டரோட கதை என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. Already fifty times sixty times earnings இருக்கிற கம்பெனி இது என்ன எஃப்எம்சிஜி கம்பெனியாக? ஒன்றும் கிடையாது, மார்ஜின் லிமிட்டெடு. அதே பார்த்தீங்கன்னா C D S L nearly sixty five percent market share வச்சுருக்கிறான். என்எஸ்டிஎலுக்கு அவ்வளோ பெரிய மார்க்கெட் ஷேரும் கிடையாது. அதனால் இந்த ஐபிஓ விட்டுட்டு லிஸ்ட் ஆன அப்புறம் ஒரு ஃபாலில் தர்மடி அடிப்பான். ஐநூறுரூவாய்க்கு கிடச்சிதுன்னா அப்போ யோசிப்போம். ஐநூறு கீழே போனப்புறம் இதை பார்ப்போம். அப்போவே இருபத்தஞ்சி முப்பது டைம் ஏர்னிங்ஸு போகுமானா அதுதான் கரெக்டான ப்ரைஸு. அட் சம் டைம் அந்த கரெக்டான ப்ரைஸுக்கு அது வந்து தான் ஆகணும். அப்போ நம்ம பார்ப்போம். இந்த என்எஸ்டிஎல்ல ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டீங்க. இதனால் நான் ஏன் பேசலைன்னா நாளைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் பேசலான்னு. நான் என்எஸ்டிஎல்லுன்னு ஏதாவது ஒன்று போட்டேன்னா தடதடன்னு மார்க்கெட்டில் போய் நீங்கள்லாம் போய் படம் போட்டுருவீங்கங்கிற பயத்தில் நான் போடலை. அதனால் சிலதை மனம் திறந்து உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியல. அடுத்தது டாடா ஸ்டீலை பற்றி நியூஸு. டாடா ஸ்டீலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவுக்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் இனிமேல் நாங்கள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
வெறும் இங்கிலாந்துலேருந்து மட்டும்தான் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அங்கே தான் ஃபைவ் பர் அங்கே எங்களது ஒரு சேல் நடக்கும். ஆனால் டச் ஹாலண்ட்லேருந்து எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா ஹாலண்டுக்கு ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் இருக்கும். அதனால் நாங்கள் லாட்டின் அமெரிக்கா, மிடில் ஈஸ்ட், ஆஃப்ரிக்காவில் இது வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணல. அந்த மார்க்கெட்டுக்கு அதை டைவெர்ட் பண்ணிவிடுவோம். அது எங்களுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்காது. டாடா ஸ்டீல் இந்தியாவுக்கு அமெரிக்கன் டேரிஃப் இம்பேக்டே இருக்காது. ஏன்னா இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப நாங்கள் ஸ்டீல் அனுப்புறது இல்லைன்னு டிவி நரேந்தர் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் டாடா ஸ்டீலோட official position. In Tata Steel இந்தியாவில் இம்பேக்ட் இருக்காது, ஹாலண்டில் மட்டும் இம்பேக்ட் இருக்கும். டாடா ஸ்டீல் இங்கிலாண்டில் வர இம்பேக்டை நாங்கள் மிட்டிகேட் பண்ணிவிடுவோம்னு அவர் சொல்லிட்டார். அடுத்தது இந்த செய்தி மாருதியை பற்றி வந்திருக்குது. ஏன்னா கார் அப்படியே தூக்கி செக்கும்பா மார்க்கெட்டை தூக்கி வச்சிரும் அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை. டுவெண்ட்டி எயிட் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தது கடைசியாக பார்த்தபோது. இப்போ நான் அதெல்லாம் பார்க்கல. இப்போ என்னடானா மாருதி நாங்கள் ஒன் பர்சன்ட் ப்ராஃபிட் ஏற்றிட்டோம், நாலு பர்சன்ட் சேல்ஸ் ஏற்றிட்டோம் அப்படின்னு குதிக்கிறாங்க. உள்ளே போய் என்னடா விஷயம்னு பார்த்தா எக்ஸ்போர்ட்ஸ் மட்டும் தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஏறி இருக்குது. லோக்கல் சேல்ஸு நாலரை அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அந்த லோக்கல் சேல்ஸில் டொயோட்டாக்கு பேட்ஜில் விற்ற வண்டியெல்லாம் சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் சேலு பத்து பர்சன்ட்டு கீழே அடி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இந்தியாவில் இப்போதைக்கு பேசஞ்சர் வெஹிக்கிள் மார்க்கெட் படுத்த படுக்கையாக படுத்துகிட்ருக்குது. ஐசியூக்கு போகலாமான்னு பார்த்துட்ருக்குது. ஏன்னா மாருதி கிட்ட ஹையர் எண்டு பிராண்டு கிடையாது. அதனால் அப்பர் மிடில் கிளாஸ் கூட, ரொம்ப highest of high upper middle class கூட இந்த காரை வாங்க மாட்டான். இவங்கள்ட்ட லக்ஸுரி பிராண்டு கிடையாது. அதனால் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை நம்பி தான் இருக்குது. இந்த கார் யூரோப்லலாம் விற்கப்படுது. இதில் மெயினாக வந்து மிடில் ஈஸ்ட்லேயும் விற்கிறாங்க. இன்ஃபேக்ட் மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்கெல்லாம் இது மேட் இன் இந்தியா மாருதி வண்டின்னே நம்மகிட்ட சொல்லுவாங்க. அதனால் இந்த கம்பெனியில் இந்த ப்ரைஸில் நீங்கள் கன்சிடர் பண்ணால் உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து மெட்டா, கூகுள் அது மாதிரி கம்பெனியெல்லாம் படுத்த படுக்கையாக இருக்குது. ஆப்பிளும் படுத்த படுக்கையாக இருக்குது. ரெண்டே ரெண்டு கம்பெனியை வச்சு தான் மார்க்கெட்டை ஏற்றி இருக்கிறாங்க. ஒன்று என்விடியா ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன், இன்னொன்று வந்து மைக்ரோசாஃப்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பர்சன்ட் ரிட்டர்ன். மற்றதெல்லாம் படுத்த படுக்கையாக இருக்குது. மேக்னிஃபிசன்ட் செவனுங்கிறது மேக்னிஃபிசன்ட் டூ ஆயிடுச்சு. ஜெரோம் பவுல் ரேட்டு ஹோல்டு பண்ணது நம்மளுக்கெல்லாம் கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சாலும் அமெரிக்கன் மார்க்கெட்டில் ஒரு சாக்காக தான் இருக்கும். எப்படியாவது ட்ரம்ப் பண்ணிடுவார் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது நடக்கலை. Four point two five to four point ஃபைவ்லேயே இருக்குது. செப்டம்பர்லேயோ நவம்பர்லேயோ ஒரு வாட்டி ரேட் கட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதை தவிர பெருசாக ரேட் கட் இருக்காது. அடுத்த ஜூன் வரைக்கும் இப்படியே ஓடிடும். எனி ரேட் கட் அதுக்கப்புறம் தான் வரும். அதுக்கப்புறம் தான் கோல்டு ஏறும். கோல்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறாட்டாலும் ரூபா கோல்டுக்கு கை கொடுக்கும். அதனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஃப்ளாட்டாக இருந்தாலும் ரூபா விழ விழ கோல்டன் மதிப்பு ஏறும். இந்த ட்ரம்ப் டாரிஃபில் ஒரு எக்ஸப்ஷன் இருக்கிறதா எக்கனாமிக் டைம்ஸ் சொல்கிறாங்க. எக்கனாமிக் டைம்ஸ் சொன்ன செய்தியை நான் போடுறேன். ஆப்பிளுக்கும் சாம்சங்குக்கும் இந்த டேக்ஸ் அப்ளை ஆகாது. எலக்ட்ரானிக்ஸுக்காக ஆல்ரெடி ஸ்பெஷல் எக்ஸம்ஷன் வாங்கினதில் ஆப்பிளும் சாம்சங்கும் இருக்குங்கிறாங்க. மெயினாக ஆப்பிளுக்கு கிடையாது. ஸோ டாட்டா தயாரிக்கிற ஆப்பிள் ஃபோனுக்கு மட்டும் இந்த டேரிஃப் அப்ளை ஆகாது. என்ன நடக்குதுங்கிறத இதுலேயும் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு SEBI அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.